ஹாய் மக்களே, welcome to Lakshmi சமையல். ரொம்ப நாளுக்கு அப்புறமா பெரிய வீடியோவாக நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்லேயே ஈஸியான மெத்தடில் வாழைக்காய் பஜ்ஜியும் வெங்காய பஜ்ஜியும் எப்படி செய்யலான்றதை கடையில் வாங்காத பஜ்ஜி மாவை வச்சு கடலை மாவை வச்சு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சாச்சு. தேவையான அளவுக்கு ஒரு கப் கடலை மாவு, வாழைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபுட் கலரும் கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, நாலு பல் பூண்டாக நல்லா மையாக அரைச்சி தண்ணியில் தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் எதுக்குன்னா நம்ம வந்து வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இருக்க மாவில் வெங்காயத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம அதை வெங்காய பஜ்ஜியாக ஆக்கிடலாம். அதையும் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, நம்ம அதையும் சாப்பிட்டு பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக வெங்காயமும் கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் தேவையான அளவு சேர்க்குறக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க மெயினான இன்க்ரீடியன்ட்டை மறந்துடாமல் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு பல் பூண்டை நல்லா மையாக அரைச்சிட்டு அதில் தண்ணி சேர்த்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த பூண்டு தண்ணி வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறது மிக் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட், மறந்துடாதீங்க. மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கடையில் வாங்கி பஜ்ஜி மாவு சாப்பிட்றத காட்டிலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு ம கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த ஒரு கப் கடலை மாவோட ஒரு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். பச்சரிசி மாவு இருந்தால் நீங்கள் அதையும் கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இல்லாதனால இருக்கிறத வச்சு செஞ்சு காமிக்கிறேன். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சரிசி மாவு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருந்த மிளகாய்த்தூள், உப்பு, கேசரி பவுடர். அதாவது கேசரி பவுடர் வந்து உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து பெருங்காயத்தூள் இன்னும் சேர்க்கலை. நல்லா ஈவனாக மாவாக இருக்கும் போதே தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரையாக போகிற இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் சேர்க்க வேண்டிய தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா ஃபஸ்ட்டாக நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா, ஆல்ரெடி பூண்டு தண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெறும் பூண்டு மட்டும்தான் நான் அரைச்சிருக்கேன், அதில் இஞ்சியெல்லாம் போடல, யாரும் இஞ்சி போட்டுறாதீங்க. அந்த பூண்டு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதில் தண்ணி சேர்த்துட்டு நான் எந்த அளவுக்கு, அதாவது எந்த பதத்தில் இருந்தால் டிப் பண்ணி போடையில் கரெக்டாக இருக்குன்றதை நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எடுத்து போடையில் ஒரு லேயர் லேயராக ஃபார்ம் ஆகி விழுகணும். அந்த மாதிரி இருந்தால் கரெக்டான பதம். கட்டிப்படாமல் நீங்கள் நல்லா மாவை கிளறி விட்டுருங்க. நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் குக்கிங் சோடா வேணும்னா நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து குக்கிங் சோடா சேர்க்கலை.
வீட்டில் இருக்கவங்க மட்டும் சாப்பிட்றனால நான் வந்து குட்டீஸ்க்காக தான் கொஞ்சமாக செய்கிறேன். அதனால் நான் குக்கிங் சோடா சேர்க்கலை. அப்படி நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பூரி மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சொ ஒரு சிட்டிகை நீங்கள் குக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம கடையில் வாங்குகிற மாவில் நமக்கு வந்து குக்கிங் சோடாலாம் சேர்த்தே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் செஞ்சோம்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு பலகாரம் செஞ்சாலும் வீட்டில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே கொஞ்சம் டேஸ்ட்டு குறைஞ்சாலும் வீட்டில் செய்கிறது ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம செஞ்ச பஜ்ஜி சூப்பராக தயாராகிடுச்சு. பஜ்ஜியெல்லாம் சுட்டு எடுத்தாச்சுங்க. அதை காமிக்க கூட எனக்கு டைம் இல்லை. ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம செய்ய போகிறது வெங்காய பஜ்ஜி. வெங்காய பஜ்ஜிக்கு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லைங்க. அதே மிக்சிங் மாவில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டோம்னா வெங்காய பஜ்ஜி தயாருங்க. இந்த மாதிரி மெத்தடில் தான் ஈஸியாக நான் ரெண்டு பஜ்ஜியுமே ஒரே டயத்தில் செஞ்சுருவேன். நீங்கள் இதில் அதை போடணும் இதை போடணும்னு சொல்ல செஞ்சு பாருங்கள். சிம்பிளான மெத்தடாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ ஆப்ஷனல் தான். கீரை இருந்தால் கூட நீங்கள் இந்த பஜ்ஜியோடு சேர்த்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை, எந்த கீரை நீங்கள் சேர்த்தாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முல்லைக்கீரை அந்த கீரைகளை விட இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி, நாட்டு பொன்னாங்கண்ணிங்கெல்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை சேர்த்து செஞ்சு பாருங்கள், அதை விட டேஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் நான் செஞ்சு பார்க்குறதுக்கு இப்போ என்கிட்ட முருங்கைக்கீரையோ பொன்னாங்கண்ணி கீரையோ இல்லை, கருவேப்பிலை மட்டும்தான் இருந்துச்சு. நான் அதனால் கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் சேர்த்து நான் வெங்காய பஜ்ஜியும் தயார் பண்ணிட்டேன். வாங்க, பஜ்ஜி செஞ்சாச்சு. சட்னி அரைச்சிட்டா சூப்பரான வெங்காய பஜ்ஜி மொள வாழைக்காய் பஜ்ஜி தயாராகிடும். வாங்க சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் இந்த மெத்தடில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப வீட்டில் செஞ்சு சாப்பிட பஜ்ஜி சாப்பிட ரொம்ப பிடிக்கும் மழை நேரத்தில் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்ச மாதிரி மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் இதே ரேஷியோவில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக வீடியோ பார்க்குற எல்லாருமே மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் கடையில் போய் பஜ்ஜி மாவுனே நீ வாங்கவே மாட்டீங்க. தீபாவளி வருது, பொங்கல் வருதுனாலும் நீங்கள் உடனே வீட்டில் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் பஜ்ஜி செய்கிறது எப்படின்னு கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு மிஸ் பண்ணாமல் எல்லார் வீட்டையும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வித்தியாசமாக சின்ன சின்ன டிப்ஸோட நெக்ஸ்ட்டு வீடியோ, இனி வீடியோ வந்து தொடர்ச்சியாக வரும். சில பல காரணங்களால் வீடியோ தொடர்ச்சியாக என்னால் போட முடியலை. கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ பெஸ்ட்டு வீடியோவாக நான் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். நான் கொடுக்குற டிப்ஸோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். உங்களோட சமையல் சூப்பர் ஃபஸ்ட் கிளாஸ்னு எல்லாருமே பாராட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் நானும் ஒரு சில பெரியவங்ககிட்டலாம் கேட்டு அந்த டிப்ஸை கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு செஞ்சு எல்லார்கிட்டையும் பாராட்டுவாங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.